Bank அதிகாரிகள் லோன் ஏஜென்ட்டுகள் மூலமா வாடிக்கையாளர்களுக்கு தொல்லை ஏற்படுறதை தடுக்க சில விதிமுறைகளை ரிசர்வ் பேங்க் வகுத்திருக்கு. ஏஜென்ட்டுகள் ஒரு குறிப்பிட்ட அங்கீகரிக்கப்பட்ட நேரத்துல மட்டுமே வந்து கடனை வசூலிக்க முடியும். குறிப்பா இரவு நேரங்கள்ல வந்து கேட்க முடியாது. அப்படி அங்கீகரிக்கப்பட்ட நேரத்துல வந்தாலும் உங்களிடம் மரியாதை குறைவா பேசவோ மிரட்டவோ முடியாது. அப்படி ஏதாவது நடந்தா ஆர்பிஐ இணையதளம் மூலமா புகாரை பதிவு செய்யலாம். முப்பது நாட்களுக்குள்ள ஆக்ஷனும் எடுக்கப்படும். கடன் தொடர்பா எந்த விவரங்களையும் கடனை செலுத்துறதுக்கு முன்னாடி கேட்கலாம். அதை கண்டிப்பா லோன் ஏஜென்ட் கொடுத்தே ஆகணும். சிலர் போன் கால் மூலமா சொல்லுவாங்க. அதுல சந்தேகம் இருக்கும் பட்சத்துல முழு விவரங்களை எழுத்துப்பூர்வமான வடிவுல வாங்கின பிறகு பணத்தை கட்டலாம். இதுவும் ஒரு விதிமுறை தான். லோன் ஏஜென்ட்டுகள் மேல சந்தேகம் ஏற்படும் பட்சத்திலேயோ அல்லது உங்களிடம் தவறா பேசும் பட்சத்திலேயோ அதை கண்டிப்பா ஆடியோ அல்லது வீடியோ ரெக்கார்ட் செய்கிறது நல்லது. தேவைப்படும் போது புகார் அளிக்க இது உங்களுக்கு உதவ செய்யும். கடன் வாங்கும்போது முழுமையான விவரங்களை தெளிவா பேசிடுறது ரெண்டு தரப்புக்குமே நல்லது. எப்படியாவது கடனை வாங்கிட்டு பின்னாடி சமாளிச்சுக்கலாம்னு நினைச்சா பொய்களை சொல்லி கடன் வாங்குறது இருவருக்குமே பிரச்சனையை உண்டாக்கும். அதனால உங்க கடன் பணம் எவ்வளவு, வட்டி எவ்வளவு, எத்தனை மாசம் கட்டணம், வட்டி அல்லது தவணையை குறைக்க முடியுமா இல்ல கூட்ட முடியுமா உள்ளிட்ட பல விஷயங்களை முன்னாடியே உங்களுக்கு ஏத்த மாதிரி பேசிடுங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய உரிமைகள். கடனை திருப்பி செலுத்துறதுல நம்ம சரியா இருக்கும்போது மட்டும்தான் இந்த விதிமுறைகள் நமக்கு பொருந்தும். தவறு நம்ம மேல இருக்கும் பட்சத்துல இந்த புகார்களை நாம கொடுக்க முடியாது. சரியான திட்டமிடலோடு கடன் வாங்கி சரியா இஎம்ஐ செலுத்திட்டு வந்தாலே கடன் சார்ந்து எந்த சிக்கலும் நம்ம சோதிக்காது அப்படின்றத மறந்துடாதீங்க.